வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. மதுரை மாவட்டம் சோழவந்தானில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் சென்றபோது பிறந்த ஆண் குழந்தை. விரிவான செய்திகள். மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் அருகே உள்ள சக்கரப்ப நாயக்கனூர் கிராமத்தை சேர்ந்த ஜெயபிரகாஷ். இவரது மனைவி அழகம்மாள், வயது இருபத்தி மூன்று. கர்ப்பிணியான இவருக்கு நேற்று அதிகாலை வலி ஏற்பட்டதால் விக்கிரமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் டிரைவர் பிரகாஷ் மற்றும் அவசர கால மருத்துவ உதவியாளர் அஜித்குமார் ஆகியோர் அழகம்மாளை மதுரை அரசு மருத்துவமனைக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு சென்றனர். அப்போது கீழமாத்தூர் அருகே சென்று கொண்டிருந்த பொழுது அழகம்மாளுக்கு மீண்டும் வலி ஏற்பட்டது. இதனால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நிறுத்தப்பட்டு மருத்துவ உதவியாளர் அஜித்குமார் மற்றும் டிரைவர் பிரகாஷ் ஆகியோர் அழகம்மாளுக்கு பிரசவம் பார்த்தனர். இதில் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. பிறகு விக்கிரமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அழகம்மாளையும் குழந்தையையும் சேர்த்தனர். அங்கு தாயும் சேயும் நலமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவசர காலத்தில் குழந்தை பெற்று எடுக்க உதவிய நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களை உறவினர்கள் பாராட்டி நன்றியை தெரிவித்தனர்.